இப்போ நாங்கள் நிற்கிறது தான் வட்டுவாகல் பாலம். இந்த பாலத்துக்கும் இந்த முள்ளிவாய்க்காலுக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லலாம். என்று சொன்னால்
துயரத்துடன் மிகவும் பயங்கர நிலைமைக்காய் இருந்தது.
தூபம் ஏற்றப்பட்ட
முள்ளிவாய்க்கால்.
ஜேசிபி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற முல்லைத்தீவு மாவட்டத்துல முள்ளிவாய்க்கால் அப்படின்ற இடத்துல நிற்கிறேன். முள்ளிவாய்க்கால் இந்த சொல்ல கேட்ட உடனே உண்மையாவே வலி நிறைந்த ஒரு வேதனை வந்து மனதுக்குள்ள பிறக்குது. இன்றைக்கு சரியா பாத்தீங்கன்னு சொன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி. இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி அப்படின்றது ஒரு திகதிய சாதாரண ஒரு திகதியா ஈழத்தமிழர்களால கடந்து போகவே முடியாது. ஏன்னு சொன்னா இதே நாள்ல ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்தது மிகப்பெரிய வேதனையான ஒரு விஷயம். ஒட்டுமொத்த தமிழர்களாலேயும் மறக்க முடியாத வலிகளை கொடுத்த நாள் தான் இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி. இன்றைய நாள்ல நம்மட காணொலியில நாங்க பார்க்க போற விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கிற முள்ளிவாய்க்கால் நினைவு தூபியில மாபெரும் அஞ்சலி, நினைவஞ்சலி ஒன்று நடக்க இருக்கு. வருடா வருடம் நடைபெற்று வருது. இந்த வருடமும் அதை ஒழுங்கு செய்திருக்கிறாங்க சிறப்பா. எனவே இந்த முள்ளிவாய்க்கால் நினைவஞ்சலியில நடக்கிற சம்பவங்கள், முள்ளிவாய்க்கால் நினைவஞ்சலியில் நடக்கிற சில விஷயங்கள், அங்க என்னென்னலாம் நடக்குது, யார் யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க இப்படின்னு சொல்லி பல விஷயங்களை இந்த காணொலி மூலமா நாங்க பார்க்க போறோம். இதே மாதிரி பல காணொலிகள் பார்க்கணும்னு சொன்னா நான் டிஷாந்த், நீங்க பார்த்து கொண்டிருக்கிற voice of Dishanth channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டு வச்சுக்கொள்ளுங்க. இதே மாதிரி பல தகவல்கள் காணொலி வாயிலா நான் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறேன். எனவே இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி.
சரி, இப்ப நாங்க முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு போய் அஞ்சலி எப்படி நடக்குன்ற விஷயங்களை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப நாங்க நிக்கிறது தான் வட்டுவாகல் பாலம். இந்த பாலத்துக்கும் இந்த முள்ளிவாய்க்காலுக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லலாம். என்று சொன்னால் இந்த முள்ளிவாய்க்காலில் இந்த சம்பவம், துயர சம்பவம் நடந்து நடந்தேறி மக்கள் எல்லாம் இந்த வட்டுவாகலால தான் பெரும் துயரோட உயிர் தப்புமா இல்லையான்ற ஏக்கத்தோட நகர்ந்து சென்ற இடம்தான் இந்த வட்டுவாகல் பாலம். கொஞ்சம் ரோட்டெல்லாம் போட்டு ஒரு அளவில் இருக்குது. இந்த பாலத்தை வந்து புதுசாக மாற்ற போகிறாங்கன்னு சொல்லியும் ஒரு கதைகள் வந்தது.
நிறைய சம்பவங்கள் இந்த வட்டுவாகல் பாலம், இந்த தண்ணி ஆறுகளுக்கு தெரியும். மனுஷர்கள் மறைக்கலாம், ஆனால் இந்த இயற்கைக்கு எல்லாமே தெரியும். எத்தனை உயிர்கள் போனது, எத்தனை கொடூரங்கள் நடந்தது, கொடுமைகள் நடந்ததுன்னு சொல்லி தெரிஞ்சவங்க உங்களோட நினைவுகளை பகிருங்க. முள்ளிவாய்க்கால வந்து நாங்கள் இப்போ நிற்கிறோம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கு. இங்கே ஒரு பெரிய போட்டில் தமிழின படுகொலை நினைவேந்தல் மே பதினெட்டு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. மக்கள் எல்லாம்
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. அநேகமான ஆட்கள் வந்து முள்ளிவாய்க்கால் இந்த கடைசி ஞாபகத்தை மீட்டு பார்க்குற விதமாக இந்த கஞ்சி எடுத்து வந்து குடிச்சு கொண்டிருக்கிறாங்க.
மக்கள் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கொண்டிருக்கிறாங்க. இங்கே நிகழ்வு இன்னும் ஆரம்பிக்கல, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிக்கும்.
நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவு மக்கள் திறந்துட்டு இருக்காங்கன்னு பாருங்க. ஒரு கடலை பார்க்குற மாதிரி இருக்குது. ஒரு புகை மேகம் சூழ்ந்திருக்கு. என்னென்னு சொன்னால் தீபங்கள் ஏற்றப்பட்டு கொண்டிருக்கு. அதனால் மேலே புகை வந்து கிளம்பி கொண்டிருக்கு. எவ்வளவு மக்கள் வந்திருக்காங்கன்னு பாருங்கள். எண்ணவே முடியாது. அவ்வளவு மக்களும் உணர்வு பூர்வமாக உணர்வோட இந்த நினைவேந்தலுக்கு வந்து கலந்து கொண்டிருக்கிறாங்க.
தீபங்கள் ஏற்றப்பட்டு கொண்டிருக்கு. அநேகமான மக்கள் வந்திருக்காங்க. எல்லாரும் தங்க தங்களுடைய உறவுகளை நினைச்சு இந்த தீபங்களை ஏற்றி கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. இது ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வை பார்க்க முடியாது. வலிகளும் வேதனைகளும் நிறைந்த, எந்த பக்கம் திரும்பினாலும் கண்ணீர் சிந்துகின்ற ஒரு நிகழ்வாக தான் இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கு.
அங்கே போங்க, நீங்க முன்ன போங்க, அங்க போங்க, போங்க. நான் அங்க இதுக்கு மேல போட மாட்டீங்க, இதுக்கால விட மாட்டீங்க, இதுக்கால விட மாட்டீங்க வெளியே. சரி போங்க. அங்கால போங்க, ஆக்கள் எடுக்கணும். யூடியூப்ல போனது ஒரு இடம் உள்ள எடுக்கல.
சர்வதேச சர்வதேசம் சொல்லி இந்த அக்கா வந்து கதறி கொண்டிருக்கிறார்.
எல்லாம் குழம்பி கொண்டிருக்கோம், எல்லாம் குழம்பி கொண்டிருக்கோம். அந்த லைனே போய் தான் போகும்.
முன்னுக்கு போங்க, கொஞ்சம் முன்னுக்கு போங்க. அண்ணா, நீங்க என்ன எவ்வளவு நேரம் எடுக்கிறீங்க? யூடியூப்ல சாப்பிடுறோம்னா எவ்வளவு பேரை விடணும்? எவ்வளவு பேரை விடணும்? ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஆட்கள் இருக்காங்க. நாலு பேர் யூடியூப்ல சாப்பிடுறோம்னா எவ்வளவு பேரை விடணும்? இதுக்குள்ள ரெண்டாயிரத்தி ஐநூறு இல்லையா? நீங்க என்ன அப்புறம் இதுல வாரீங்க? போய்க்க நான் யூடியூப் உள்ளுக்கு எவ்வளவு பேர்? அண்ணா நீங்கள் போகணுமா? கதியா போய்க்கா போகணும், உங்களுக்கு காணும் இல்ல. ஆனா என்னடா இது அப்படி குழுமிச்சு வச்சிருக்கு? இதுக்கால விட மாட்டோம். இதால வெளியேற வழி மட்டும்தான். இதால வாங்க, இதால வாங்க. சு சுதா என்னடா?
இந்த நினைவேந்தல்லாம் நிறைவு பெற்று மக்கள்லாம் போய்கொண்டிருக்காங்க. தொடர்ந்து நம்ம முள்ளிவாய்க்காலில் இருக்கிற சந்தையை போய் பார்ப்போம்.
நீங்க பார்த்து கொண்டிருக்கிறதான் முள்ளிவாய்க்கால் பழைய பொதுச்சந்தை. அடியை பார்த்தீங்களா எவ்வளோ அடி விழுந்திருக்கு. அடிபாடுக்குள்ள ஃபுல்லா பாதிக்கப்பட்டது. இதுக்குள்ள இப்போ ஒரு தரம் இல்லை, கைவிடப்பட்ட நிலையில இருக்கு. இதுதான் முன்ன பொதுச்சந்தையா இருந்திருக்கும். நிறைய பேருக்கு ஞாபகங்கள் இருக்கலாம். வெளிநாட்டுல இருக்கிற சொந்தங்கள் இங்க வந்து போயிருக்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆடு பிடிச்சி போய் ஆள் இல்லாத நிலையில ஃபுல்லா வெடியா தான் கிடக்கு எல்லா இடத்தையும். மக்கள் வந்து இப்ப நிறைய வாகனங்கள் போய் கொண்டிருக்கு பாருங்க. இந்த வாகனங்கள்லாம் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் போய் கொண்டிருக்கிறாங்க.
நிறைய வாகனங்கள், ஒரு வாகன பெரு வெள்ளமே நின்றுச்சு, போக முடியாம அவ்வளவு மக்கள் வந்திருந்தாங்க. நிறைய மக்கள் காணக்கூடிய மாதிரி இருந்தது. முள்ளிவாய்க்கால் பொதுச்சந்தை ஊரெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. முன்ன ஒரு பிரபலமான இடங்களா இருந்திருக்கும் இந்த இடங்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த நிலையில இருக்கு. அங்காலையும் ஒரு கட்டடம் ஒன்று இருக்கு. முன்ன இதெல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு வந்து அந்த நாள் நினைவுகள் ஞாபகங்களும் ஒரு சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஞாபகங்கள் தோன்றும். ஏன்னா பழைய விஷயங்களை எப்பயுமே மறக்க இயலாது. அப்படிப்பட்ட இடங்கள் தான் இதெல்லாம். நாங்கள் பார்க்குற இடம் வந்து முள்ளிவாய்க்கால்ல இருந்து புதுக்குடியிருப்பு போகிற ரோட்டில் வந்து அமைஞ்சிருக்கிற ஒரு வெற்றி சின்னம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு இராணுவ வீரர் துப்பாக்கியோட இலங்கை தேசிய கொடியை ஏந்தின மாதிரி காட்சி அளிக்கிற தான் இது. இதுக்கு முன்னுக்கு இப்போ இந்த முள்ளிவாய்க்கால் ஊர்தி வந்து போன படம் வந்து வைரல் ஆகினது. இரண்டு மனங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள், சர்ச்சையான விஷயங்கள், விமர்சனமான விஷயங்கள் பேசப்பட்டது. அந்த இடம் தான் இது. இது வந்து முல்லைத்தீவிலிருந்து புதுக்குடியிருப்பு போகிற ரோட்ல இந்த சின்னம் இருக்கு. சரி உறவுகளே, இன்றைய நாளில் வந்து நாங்கள் முள்ளிவாய்க்காலில் நடந்த நினைவு ஏந்தல் மற்றும் இந்த முள்ளிவாய்க்காலில் இருக்கிற விஷயங்கள் பலவற்றை பார்த்திருந்தோம். உண்மையாகவே சோகம் நிறைந்த ஒரு இடமா முள்ளிவாய்க்கால் வந்து இருந்தது. எந்த திசையிலும் அழுகுரல்கள், வேதனைகள், கண்ணீர்கள், கதறல்கள் தான் இந்த முள்ளிவாய்க்காலில் இருந்தது. நிறைய பேர் உறவுகளை இழந்த மக்கள் அவங்கள நினைச்சு அவங்களோட படங்களை வச்சு வேதனைப்பட்டு கொண்டிருந்ததையும், இந்த ஒரு அநீதிக்கு தீர்வு கிடைக்காதான்னு சொல்லி சர்வதேசத்தை நோக்கி கதறினத்தையும் நாங்க பார்த்திருந்தோம். நீங்களும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த காணொலியை தான் நான் உங்களுக்காக பதிவிடுறதுக்காக முல்லைத்தீவு வந்து முள்ளிவாய்க்கால் மண்ணுக்கு போயிருந்தேன். எனவே உண்மையாவே ஏதோ ஒரு வகையில இந்த காணொலி உங்களுக்கு பிரயோசனமா இருந்திருக்கும் அல்லது ஏதோ ஒரு தகவல்களை உங்களுக்கு தந்திருக்கும் என்று சொல்லி நம்புறேன். நம்பி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. அதே நேரத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன்ல போட்டுக்கொண்டா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். இதே மாதிரி நல்ல பிரயோசனமான வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் தோழன் voice of Dishanth. நன்றி.